என் மனசு பொறுக்க மாட்டேங்கிறது. கையும் களவுமா புடிச்சிருக்காரு ஏட்டையா. இந்த கேச ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டானே அந்தோனி. ஏண்டி, இந்த அந்தோனிக்கு இந்த ஊர்ல இவ்வளவு செல்வாக்கா?
அவனை பத்தி அர்த்தாத் மாமி சொல்லியிருக்கா, நிறையவே சொல்லியிருக்கா. அவன் ரொம்ப பொல்லாதவனானா? ஆமா, நீங்க எதுக்கு அங்கெல்லாம் போறே?
நான் மட்டுமா போனேன்? ஒரு பெரிய கூட்டமே போச்சுங்க.
சொல்றேன்னு கோச்சிக்க கூடாது. அந்த மாதிரி கூட்டத்துல நமக்கு என்ன வேலை?
நீ சொல்றது வாஸ்தவம் தான். இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்திருந்தேன், நான் தான் அந்த பொண்ணை கெடுக்க முயற்சி பண்ணேன்னு கேஸை என் பக்கம் திருப்பி விட்டுருப்பானுங்க. மிரண்டு போய் ஓடி வந்துட்டேன்டி.
அதுக்கு தானே பெரியவா எல்லாம் சொல்லுவா, துஷ்டால கண்டா தூரம் விலகுன்னு.
அவளுக்கு என்ன சொல்லிட்டு போயிட்டா, நமக்கு என்ன கஷ்டமா இருக்கு? அந்த காலத்துல துஷ்டர்கள்னா கொஞ்சமா இருந்தா தூர விலகி வர முடிஞ்சது.
ஐயோ,
இப்ப எங்க பார்த்தாலும் துஷ்டனா இருக்கானுங்க. உங்க அப்பாட்டா லெட்டர் வந்ததோ? இல்லடே, சௌக்கியமா இருக்காரா மாப்பிள்ள? ஒரு வாஞ்சேன் விசாரிச்சேன்.
உம் வெயில் ஜாஸ்தியா இருக்கு, அதான் பரிகாசமும் ஜாஸ்தியா இருக்கு. நானும் இதுக்கு பதில் சொல்றேன், இருட்டதுக்கு அப்புறமா சொல்றேன்.
பாகியே,
வர வர ஒன்னு ரெண்டு எங்கிரி கிங்கிரி வர வர நகரு ஒன்று ரெண்டு அம்முக்கு. சைக்கிள் ஓட்ட தெரியாதவங்கள ஏன்டா சைக்கிள் ஓட்டுறீங்க? அட ஏட்டையா, என்ன ஏட்டையா, இந்த இருட்டுல தனியா ஏதாவது சின்ன வீடு இல்ல? உங்க பொண்டாட்டி கூட கோச்சிட்டு போயிட்டுதான் கேள்விப்பட்டேன். அவங்களுக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் கூட உங்களுக்கு இல்லையா? என்கிட்ட மோதலாமா? மோதுனீங்களே, ஜெயிக்க முடிஞ்சுதா? என் மேல உங்களுக்கு என்ன கோபம்? நானும் உங்களை மாதிரி கிறிஸ்தவன் தானே, அந்த பாசம் கூட இல்லையே.
நீ ஒரு கிறிஸ்தவனா?
பாத்தியா, சிலுவை தங்கம், தங்கத்திலே சிலுவை போட்டிருக்க. என்ன பார்த்து கேக்குற கிறிஸ்தவனான்னு?
சிலுவைய தங்கத்துல போட்டுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? மனசை தகரமா வச்சிருக்கே. கடல் மேல நடந்து காட்டின ஜீசஸோட சிலுவையை கழுத்துல போட்டுக்கிட்டு இருக்க. ஆனா உன்னால தரையில கூட நடக்க முடியாதபடி தள்ளாடிட்டு இருக்கே.
தரையில என்ன நடக்கும் இல்லையா? பாக்குறியா? பாத்தியா பாத்தியா எப்படி என்னடா
உன்னுடைய நட ஒரு நாள் நிச்சயமா மாறும்.
தண்ணி போட்டு போறான் போல, தாறுமாறா பேசுறான். முதல்ல மது விளக்கு கொண்டு வர.
என்னென்ன அது?
ஏ பாகி, எங்கடே வந்தானே?
ரொம்ப நல்லா இருக்க. நான் அங்க பசியோட காத்துட்டு இருக்கேன், நீங்க என்ன அத்தனை சுவாரஸ்யமா இங்க படிச்சுட்டு இருக்க?
இங்க பாரு, பெரியவா ஒரு சின்ன விஷயத்த கூட எவ்வளவு அழகா சொல்றா பாத்தியா?
என்ன எனக்கு சம்ஸ்கிருதமே படிக்க தெரியாது.
நல்லா சொல்லிட்டு இருக்கணும்னு.
என்ன
கல்யாணம்ங்கிறது ஒரு சாதாரண சடங்கு இல்ல, அது ஒரு ஆத்மார்த்தமான உறவுங்கிறாடி.
ம்
பொண்ணை பெத்தவன் தன் பொண்ணை தாராவாத்து கொடுக்கும் போது என் பொண்ணை ஏத்துக்கோன்னு மட்டும் வெறும்னு சொல்லில்ல, அதுக்கும் மேல ஓம் கன்யாம் கனக சம்பன்னாம் கனகா கனகபூஷிதாம் வாக்கர்த்தா இவ சம்ருக்தோ வாக்கர்த்த பிரதிபத்தே ஜெகதக் பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
ம்
இதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
ம்
என்ன கேளு. பார்வதி பரமேஸ்வரன் விஷ்ணு லட்சுமி வா முன்னிலையில தங்கத்துக்கும் ஒப்பான என் பொண்ணை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். சொல்லும் பொருளும் எப்பவும் சேர்ந்தே இருக்கா மாதிரி நீங்க எப்பவுமே சேர்ந்தே இருக்கணுங்கிற. எவ்வளவு அழகா சொல்ற பத்திய பெரியவாள்லாம்.
எங்காத்து பெரியவாளும் சொல்லியிருக்கானா பசிக்கிறத மந்திரம் எல்லாம் படிக்கப்படாதுன்னு.
இதையே
ஆத்துக்காரி கூப்பிடுறத சமத்தா பின்னோடே வந்துடணும். எனக்கு ரொம்ப பசிக்கிறது. ஆகணும்.
அதுவும் வாஸ்தவம் தான். கிளம்பு,
மைனர், நம்ம கிராமத்துல வயசு பொண்ணுகளே இல்ல.
எதனால?
வயசுக்கு வந்த உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க.
ஏன்?
நாமெல்லாம் இந்த கிராமத்துல இருக்கும்ல, அதனாலதான். அடடே, வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
போன மாசம் இந்த ஆளு மெலிஞ்சிருந்தானே, இப்ப எப்படி படுத்திருக்கான்? அவனும் அரசியலுக்கு வந்துட்டான் போல் இருக்கு. அடடே, குருக்கள் சௌக்கியமா? என்ன குடும்பத்தோட பொருத்த மாதிரி இருக்கு.
பூஜையை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன்.
இவர்தான் நம்ம கோயிலுக்கு புதுசா வந்திருக்க குருக்கள். இவர் தெரியுமா?
ஐயோ, பெரியவாளை தெரியாம இந்த ஊர்ல இருக்க முடியுமா?
பூஜையெல்லாம் எப்படி நடக்குது?
எப்பவும் போல.
வருமானம்
அது ஓரளவுக்கு.
என்ன வருமானம்னு சொன்ன உடனே இழுக்கிறீரு. இந்த வருஷ திருவிழாவுல குன்னக்குடி வைத்தியநாதன் நாதஸ்வரம் பிச்சிருவாரு பிச்சு. போன வருஷம் கேட்டனே மதுரையில, நல்லா வாசிக்கிறாரு ஐயா. அப்புறம் அந்த வளையப்பட்டி சுப்பிரமணியம் இல்ல, அந்த ஆளு டான்ஸ்.
பாகீரதி, பாகி,
சொல்லுங்க.
நான் இத்தனை வருஷமா பகவானுக்கு பண்ண பூஜையெல்லாம் வீண் போலடி. அவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருந்தா உன்ன மாதிரி ஒரு புதையல எனக்கு ஆத்துக்கறியா கொடுத்திருப்பார். இல்ல
ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, ஜலதோஷம் பிடிச்சுக்கோ.
இல்லடி, நம்ம சாகர வரைக்கும் இல்ல இல்ல சாவுக்கு அப்புறம் கூட ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்றாள், அதுல கூட நம்ம பிரியப்படாதே.
ஒரு காரியம் பண்ணுங்க, பூஜை பண்றத பகவான் காதுல எதையும் போட்டு வைங்க, சரியா? இருங்கண்ணா, கதவெல்லாம் சாத்திட்டு வரேன்.
என்ன பாகி, கிருஷ்ணர் கால் போட்டு இருக்கியா?
ம், நல்லா இருக்காண்ணா?
ஏண்டி, இதெல்லாம் கிருஷ்ணர் காலா இல்ல கம்சன் காலா?
சுச்சோ, என்னண்ணா அது? நல்ல நாள் என்ன வார்த்தை இதெல்லாம்?
இல்லடி, இவ்வளவு பெருசா போட்டிருக்கியாடி, அசப்புல எங்கால் மாதிரி இருக்குடி இது.
என்ன கிருஷ்ணர் என்ன இந்த காலத்துல ரேஷன் அரிசி சாப்பிட்டு வளர்ந்தவரா சோனியா இருக்கிறதுக்கு? அந்த காலத்துல கோகுலத்துல வெண்ணெய் தயிர் பால் எல்லாம் சாப்பிட்டு வளர்ந்ததுனால கொழுவிழான்னு இருக்கார்.
நன்னா இல்லையாண்ணா?
இல்ல இருக்கு.
எனக்கு அவ்வளவுதான் போட தெரியும்.
ஐயோ இன்னும் சிறங்க ஜமாயிஸ்டடி. இவ்வளவு வருஷத்துல இந்த மாதிரி கால் நான் பார்த்ததே இல்ல. அடேங்கப்பா.
அங்க பாருங்க, கோலம் நல்லா இருக்கா?
ஐ, கிருஷ்ணர் கால் நல்லா இருக்கு, கோலம் நிஜமாவே நல்லா இருக்குடி.
பரியாசம் பண்றேன்னா போங்க, தொடப்படாது என்ன, நான் மடியா இருக்கேன்.
அழகுடி. ஏன்டி ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் இதையே சொல்லுன்றே. பட்டுமா கோயிலுக்கு போறேன்.
சரி, நான் மீதி கேரைக்கு போங்கண்ணா.
சரிடி, பாண்டியாடின்னே போறேன்.
நான் அதெல்லாம் தாண்டி போகணும்.
போற மாடி.
விழுந்து வைக்க போறேன் இங்க.
என்னங்க இது பகல்லையே ஆரம்பிச்சிட்டீங்க? இல்ல புதுசா பகல்லையே சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களே.
ஜெய்.
என்ன வேணும்? அவர் ஆத்துல இல்ல. இது பாருங்க, நீங்க வெளியே போயிடுங்க, இங்கெல்லாம் வரக்கூடாது. ஐயோ, ஐயோ, போயிடுங்க இங்க இருந்து. என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, போயிட்டு போயிடுங்க. ஒண்ணும் பண்ணிடாதீங்க, நீங்க தயவு செஞ்சு போயிடுங்க, போயிடுங்க.
ஐயோ, விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, நீங்க ஒண்ணும் பண்ணிடாதீங்க, என்ன விட்டுடு, விட்டு. அம்மா.
ஓம் சிவாய நம. ஓம் மகேஸ்வராய நம. ஓம் கைலாசவாசினே நம.